அந்த கருப்பாக இருக்கிறவோட மிருகங்கள் அவங்க சூஸ் பண்ணுறது வச்சு தான் அதோட பார்ட் எது எடுத்து அவங்க செய்கிறாங்கோ அந்த எஃபெக்ட் அவனுக்கு வரும். கை கால் எடுத்து செஞ்சால் கை கால் விழுந்து போகும், ஆட்டு எடுத்து பண்ணால் அட்டாக் வந்துடும். புரியுதுங்களா? திடீர்னு மரணம் அடைஞ்சிருவான், திடீர்னு அடைவான், எதுக்கு அடைவானே தெரியாது. ஓகே, இப்போ அவன் வந்து காசு பணம் இல்லாதவனா இல்லை எதுவுமே வசதி இல்லாதவனா அப்படியெல்லாம் இல்லை, எல்லாமே இருக்கும். பட் ஏதோ ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருப்பான். சரியா? மென்டலி ஆயிடுவாங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதோட மூளைகள் வச்சு நம்ம அந்த மாதிரி செய்யலாம், பித்து பிடிச்சிக்கலாம். ஓகே, பித்து பிடிக்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் பயன்படுத்துவாங்க. ஊமத்தங்காய் விதை, ஊமத்தங்காய் சொல்லுவாங்க இல்லையா, அதோட விதையும் இதுங்களில் யூஸ் பண்ணிப்பாங்க.
திடீர்னு நல்லா இருக்கிறவங்க பைத்தியம் மாதிரி ஆயிடுவாங்க.
ஆமாம், ஓகே. இப்போது அது வெரி டேஞ்சரஸ்ன்னு சொல்லு. ஓகேவா? ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயங்கள் இது, இதை கொண்டு செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா படுத்த படுக்கையாகவே இருப்பாங்க, எந்திரிக்க முடியாது, அவங்களுக்கு சுயநினைவே இருக்காது. சில பேருக்கு சுயநினைவு இருந்தாலும் கை கால் அசைவு இருக்காது. ஓகே, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னா ஜடான்னு சொல்லுவாங்க, ஜடப்பணமாக இருக்காங்க, எந்த ஒரு அசைவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படுக்க போடுறதுன்னா இந்த மாதிரி விஷயம்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.